தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 5, இறைவசனங்கள் 33 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பொய் ஆணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால் மணை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கறுப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 10ஆம் வாரம் ஜூன் 15ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பொய் சொல்கிறத பற்றி எடுத்து உரைக்கிறார். ஓகேங்களா? பொய் சொல்கிறது எவ்வளோ பெரிய குற்றம். பொய் சொல்கிறது மட்டும் இல்லை, பொய் ஆணையிடுறது. சத்தியமாக பண்ண, சத்தியமாக பண்ண அப்படின்னு சொல்கிறாங்களா, அம்மா மேலே சத்தியம், அப்பா மேலே சத்தியம், என் மேலே சத்தியம், உன் மேலே சத்தியம்ன்ட்டு. ஸோ இந்த மாதிரி சத்தியம் பண்ணுறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது. ஏன்னா எதுவுமே நம்மளது இல்லை. ஓகேங்களா? உங்கள் அம்மா மேலே சத்தியம்னா நீ அவங்க அம்மா உங்கள் அம்மா உங்கள் மேலே இது கிடையாது, அவங்க கடவுளுக்குரியவங்க. உன் மேலே நீ சத்தியம் பண்ணாலும் நீ வந்து உனக்குரிய ஆள் கிடையாது, நீ கடவுளுக்குரியவன். ஓகேங்களா? அதுக்கு தான் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிற, உன் தலைமுடி மேலே சத்தியம் பண்ணுற, அந்த முடியை நீ நினச்சனே உடனே வெள்ளையாக்க முடியுமா? உடனே கருப்பாக்க முடியுமா? நீ உடனே பெயிண்ட் அடிப்பேன்னு சொல்லாத, அதை விட நேச்சுரலாக சொல்கிறேன், உடனே நீ நினச்ச உடனே முத்த முடியுமா? முடியாது. ஸோ உன்னால் முடியாத விஷயத்துக்கு மேலே நீ ஆணையிடாத. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லைன்னு பேச கற்றுக்கோங்க எல்லோரும். நான்லாம் சின்ன வயசுலேருந்து அந்த முறைப்படி தான் வளர்ந்துட்டுருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், ஒரு விஷயம் உண்மைனா ஆம், பொய்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? அதை விட்டு மழுப்பிட்டே இருந்தோம்னா அது எங்கேருந்து வருது? தீயோனிடமிருந்து வருகிறது. ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க. தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.